Yehovayireh TVயின் மூலமாய் தேவனுடைய வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொடுக்க தேவன் செய்த கிருபைக்காக என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. இன்றைய நாளில் தியானத்திற்காய் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி 1 யோவானுக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
வாசிக்கப்பட்டதான வேத வார்த்தைகளை நாம் கவனமாய் கேட்டோம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைகள் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்கிற ஒரு உன்னதமான தேவன். அப்ப தேவன் நமக்கு செவி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லா மக்களுடைய எதிர்பார்ப்பு. நமக்கு மட்டுமல்ல, பிற மதத்தின் மக்களும் தெய்வத்தை நோக்கி கையெடுப்பதன் மிக பிரதான எதிர்பார்ப்பும் லட்சியமும் என்பது நமக்கு ஆண்டவர் செவி கொடுக்க வேண்டும். அவர் நம்முடைய வாழ்வுல செவி கொடுக்கிற நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில நன்மையும் சமாதானமும் உருவாகும் என்று நான் நம்புகிறோம். நம்முடைய ஆண்டவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் நமக்கு செவி கொடுப்பார் என்பதே நாம் அவர் மேல் கொண்டிருக்கிற தைரியம். நமது ஆண்டவர் செவி கொடுக்கிற தெய்வம். அப்ப ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஒரு மனிதன் செய்யும் பொழுது, அவருடைய சித்தத்தின்படி கேட்கும் பொழுது பரலோகத்தின் தேவன் நமக்கு செவி கொடுக்கிறார். இந்த காலை வேளையில் நமது ஆண்டவர் அவருடைய விருப்பத்தின்படியும் அவருடைய சித்தத்தின்படியே நாம் நம்முடைய வாழ்க்கையில கிரியை நடப்பித்தால், செயல்படுவோமானால் நம்முடைய ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்கிறார். இன்றைக்கும் அநேக மக்கள் தெய்வ சித்தம் இன்னதென்று அறியாமல் கேட்கின்றார்கள். நான் விடுதலை அடைய வேண்டும், ஜெயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் மனிதர்கள் எதிர்பார்க்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள். பதில் வராத நேரத்தில் ஆண்டவரை திட்டவும் ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் வேதவசனம் சொல்லுகின்றது, அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்டால், அவருடைய விருப்பத்தின்படி நாம் கேட்டால் நிச்சயம் அவர் நமக்கு செவி கொடுப்பார். இயேசு கிறிஸ்து சீசர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்ததின் ஒரு பகுதி இதுதான்.
பிதாவே, பரலோகத்தில் உமது சித்தம் நிறைவேறுவது போல பூலோகத்திலும் உம்முடைய சித்தம் நிறைவேறுவதாக. அப்ப ஆண்டவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்கும் போது அவருடைய விருப்பம் நான் கேட்கின்ற காரியத்தில் இருக்கிறதா என்பதை ஒரு மனிதன் அறிந்து ஜெபத்திலே கர்த்தரோடு கேட்பான் என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் பதில் தருவார். 2 வயது குழந்தை ஊந்து போகிற பாம்பை பிடித்து கொடுக்க கேட்டால் எந்த தாயும் தகப்பனும் அந்த குடும்பத்தின் எந்த பெரியவர்களும் அந்த பிள்ளைகளின் கையில் அந்த பாம்பை பிடித்து கொடுப்பதில்லை. காரணம், குழந்தை அது கடித்து விட்டாலோ, குழந்தைக்கு அதனால் ஏதாகிலும் உயிர் சேதம் வந்தாலோ என்று பயந்து அதை ஒரு நாளும் நாம் கொடுக்க மாட்டோம். அதுபோலதான் நம்முடைய ஆண்டவரும் நாம் தேவனிடத்தில் கேட்கிறோம், கேட்கிறதை பெற்றுக்கொள்ள முடியாத சூழல் வருகிற பொழுது புரிந்து கொள்ள வேண்டும், இந்த நன்மை அல்லது இந்த ஆசீர்வாதங்கள் இக்காலத்தில் எனக்கு அவசியம் இல்லை என்று என் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவருடைய சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் என்று எந்த ஒரு மனிதன் தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு அவர் செவி கொடுத்து உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படட்டும் என்று ஜெபத்தில் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த பிரகாரம் நாமும் ஜெபத்தில் தெய்வ சித்தம் நிறைவேறும்படிக்கு ஜெபத்தோடு காத்திருப்போம். நிச்சயம் அவர் நமக்கு செவி கொடுப்பார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இன்றைய நாளில் உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் உமது பிள்ளைகள் ஜெபிக்கிற விஷயத்திற்கு நீர் பதில் கொடுத்து இவர்களை ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உமது பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படுவதாக, தேவ கிருபை உமது பிள்ளைகளின் மேல் வெளிப்பட்டு வரும்படிக்கு ஜெபிக்கிறோம். நன்மையும் ஆசீர்வாத கிருபையும் அன்பு பிள்ளைகளோடு கூட இருந்து இவர்களை வழி நடத்தி காவல் செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். அவருடைய வாழ்க்கை உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி விண்ணப்பித்து பதில் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.